ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது ஜொமோட்டோவில் புதுசாக ஜாயின் பண்ணி ஓட்டுற டெலிவரி பார்ட்னருக்கு ரொம்பவும் யூஸ்ஃபுல்லான எப்படி GIGS புக் பண்ணுறது, எப்படி INCENTIVE வந்து அதில் வந்து எடுத்துக்கலாம், அதாவது INCENTIVE வந்து உங்களுக்கு எப்படி ஆப்பில் இருக்கா இல்லையா. அதாவது நிறைய பேர் வந்து கேட்குறது பார்த்தீங்கன்னா, ப்ரோ நான் ரெஃபரல் பண்ணாமல் ஜாயின் பண்ணிட்டேன், என் ஆப்பில் இன்சென்டிவே காட்டலை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் ஒரு சிலவங்க ரெஃபரல் பண்ணி ஜாயின் இருப்பாங்க, அவங்களுக்கு INCENTIVE வந்து காட்டவே இல்லைன்னு கேட்பாங்க. ஓகேங்களா? உங்களுக்குலாம் INCENTIVE இருக்கா இல்லையா ஆப்பில் அப்படிங்கிறத வந்து நான் சொல்லிடுறேன், எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ முதல்ல வந்து zomato ஆப்க்கு நம்ம போவோம். ஸோ அப்படியே உங்களுக்கு புக் பண்ணுறது எல்லாமே தெளிவாக காமிக்கிறேன், இந்த சைடில் வரும். ஓகேங்களா? இப்போ வந்து ஃபஸ்ட்டு zomato ஆப்பில் உள்ள போகிறோம். zomato ஆப்பில் உள்ள போயாச்சு. உங்களுக்கு வந்து இப்படி தான் இருக்கும், ஸ்க்ரீன் இப்படி தான் இருக்கும். ஆனால் ஃபஸ்ட்டு எனக்கு INCENTIVE மேலே காமிக்குது. INCENTIVE அப்படிங்கிறது இப்போ நான் மேலே எனக்கு Tuesday special offer late night 150 போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, இதுதான் INCENTIVE. எனக்கு வந்து இப்போ இருக்குது, என் ஐடியில் இருக்குது. இப்போ நான் இப்போ எடுத்து விட்டுறேன். இப்போ கீழே போயுதா? இப்போ ஓகே. இப்போ வந்து இந்த ஆப்பில் நம்ம எப்படி புக் பண்ண போகிறோம் கிக்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஆப்போட கீழே பார்த்தீங்கன்னா ஃபீட், பே அவுட் அண்ட் கிக்ஸ்ன்னு இருக்கா. இப்போ நம்ம GIGS தொடுறோம். ஓகேங்களா? GIGS தொட்டாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 9ஆம் தேதி 10ஆம் தேதி, நம்ம 9ஆம் தேதி இன்றைக்கி பாதி டைம் ஆயிடுச்சு. ஓகேங்களா? இப்போ அதையும் உங்களுக்கு காமிக்கிறேன். அப்படி இல்லைன்னா நாளைக்கு டேட் காமிப்பேன். ஏன்னா நாளைக்கு டேட் காமிச்சா தான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நாளைக்கு டேட்டை உங்களுக்கு காமிக்கிறேன். 10 டு மணிக்கு 10ஆம் தேதி கிக்ஸை காமிக்கிறேன். பிரேக்ஃபாஸ்ட் GIGS கொடுத்துருக்காங்க, ஒரு 5 GIGS கொடுத்துருக்காங்க. 6 to 7, 7 to 8, 8 to 9, 9 to 10, 10 to 11 கொடுத்துருக்காங்கல்ல. இதில் வந்து அது பக்கத்துலேயே 6 to 7ன்னு கொடுத்துட்டு 100 ரூபா டு 155 ரூபா பெர் ஹவருக்கு வந்து ஏர்ன் பண்ணலாம்னு சொல்கிறாங்க. ஆனால் 100 ரூபா டு 155 ரூபா ஏர்ன் பண்ணலாமா பார்த்தீங்கன்னா முடியாது. முடியாதுன்னா நாம முயற்சி பண்ணால் கூட zomato வந்து ஆர்டர் தர மாட்டாங்க. ஓகேங்களா? அதுதான் உண்மை. அது சும்மா உங்களை வந்து ஒரு ஆசை காட்டுறதுக்கு ஒரு சின்ன வேலை. ஓகேங்களா? இப்போ 6 to 7 வந்து நம்ம எப்படி புக் பண்ணுறது பார்த்தீங்கன்னா, அதுக்கு ஆப்போசிட்டில் ஒரு கட்டை மாதிரி பாக்ஸ் கொடுத்துருக்காங்களா, அது தொட்டோம்னா ஒரு டிக் விழும், க்ரீன் கலரில் டிக் விழும், விழுந்துச்சா? ஓகே. அப்புறம் 7 to 8, 8 to 9, 9 to 10, 10 to 11, இந்த மாதிரி வரிசையாக வந்து டிக் பண்ணிவிட்டு நம்ம எத்தனை GIGS ஓட்ட போகிறோமோ புக் டிக் பண்ணிவிட்டு கீழே க்ரீன் கலரில் புக்குன்னு இருக்குல்ல, அது தொட்டோம்னா புக்கிங் ஆயிரும். ஓகேங்களா? ஆனால் இப்போ நான் தொட மாட்டேன், ஏன்னா நான் ஓட்ட மாட்டேன். ஒரு புக் பண்ணிவிட்டு இது பண்ணோம்னா, கேன்சல் பண்ணோம்னா ஃபைன் போடுவாங்க. ஒரு கிக்ஸ்க்கு வந்து 5 ரூபா கேன்சல் ஃபீஸ் பிடிப்பாங்க. ஓகேங்களா? ஓகே. இப்போ வந்து நான் டிக் எடுத்து விட்டுறேன். இப்போ உங்களுக்கு இந்த மாதிரி இதில் எத்தனை GIGS நீங்கள் ஓட்டணுமோ அதை மட்டும் டிக் கொடுத்துட்டு கீழே புக் கொடுக்கணும். ஓகே, கொடுத்தீங்கன்னா புக்கிங் ஆயிரும். ஓகே, இப்போ இதை எடுத்து விட்டாச்சு. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா லஞ்ச் GIGS மேலே தள்ளி விடுறேன் பாருங்க. லஞ்ச் GIGS வருதா? லஞ்ச் கிக்ஸில் 11 to 12, 12 to 2, இந்த 12 to 2 பக்கத்தில் 2 ஸ்டார் கொடுத்துருக்காங்க. அப்புறம் 12 to 2:30. ஓகேங்களா? அப்புறம் வந்து 2 to 3, 2 to 3:30. இப்போ இதை நம்ம புக் பண்ண முடிச்சல இந்த 5 GIGS காமிக்கல, இந்த 5ல் 3 மட்டும் தான் புக்கிங் ஆகும், மீதி வந்து 2 மறைஞ்சிரும். எப்படி அப்படிங்கிறத காமிக்கிறேன். இப்போ 11 to 12 இருக்குல்ல, அதை புக் பண்ணுறேன் பாருங்க. புக்கிங் ஆகி அதாவது டிக் விழுந்துருச்சு. 12 to 2 இருக்குல்ல, அதை நான் இப்போ தொடுறேன் பாருங்க. தொட்டேன்னா கீழே உள்ள 12 to 2 வந்து காணாமல் போயிடுச்சு. ஓகேங்களா? இப்போ அது எதுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் 11 to 12 ஓட்டுறீங்க, 12 to 2 ஓட்டுனீங்கன்னா அப்புறம் 2 to 3 கண்டினியூஸாக உங்களுக்கு இருக்குது. ஓகேங்களா? இதை புக் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் வந்து லஞ்ச் டைமில் நீங்கள் லஞ்ச் சாப்பிட முடியாது. இப்போ நீங்கள் லஞ்ச் டைமில் நீங்கள் லஞ்ச் சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா 11 to 12க்கு அப்புறம் வந்து 12:30 to 2:30 அப்படிங்கிறத ஒன்று நீங்கள் புக் பண்ணலாம். கீழே உள்ளதை புக் பண்ணிங்கன்னா 12 to 2 அப்படிங்கிறது வந்து காணாமல் போயிடும். 12:30 to 2:30 அப்படிங்கிறது வந்துடும். ஓகேங்களா? அப்புறம் வந்து 2:30 to 3:30 புக் பண்ணிக்கலாம். இப்போ நான் எதுக்கு நான் இதை புக் பண்ண சொல்கிறேன்னா, நீங்கள் 12 to 12 புக் பண்ணிவிட்டு அந்த கேப்பில் ஒரு அரை மணி நேரம் 12:30 வரைக்கும் டைம் இருக்குல்ல, அடுத்த கிக்ஸ்க்கு வந்து ஹாஃப் அன் ஹவர் உங்களுக்கு கேப் கிடைக்கும். அந்த டைம் நீங்கள் வந்து லஞ்ச் சாப்பிட்டுக்கலாம். அதுக்கு தான் அந்த ஆப்ஷன். இல்லை நான் லஞ்ச்லாம் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் டேரெக்டாகவே இதை எடுத்து விட்டுட்டு 12 to 2, அப்புறம் வந்து 2 to 3, அவ்வளோதான். 3 கிக்ஸ் தான் நமக்கு. முதல்ல அத்தனை கிக்ஸ் காமிச்சது, 5 கிக்ஸ் காமிச்சது. ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ 3 கிக்ஸ் தான் அங்கே இருக்குது. இதுதான் வந்து லஞ்ச் கிக்ஸ். ஓகேங்களா? இப்போ இதை எடுத்து விட்டுறேன். இது லஞ்ச் கிக்ஸ் புக் பண்ணுறது. இந்த ஸ்டார் எதுக்கு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஸ்டார் புக் கிக்ஸை புக் பண்ணி ஓட்டினீங்கன்னா 2 ஸ்டார் கிடைக்கும். இந்த ஸ்டாரோட வேல்யூ எங்கே கிடைக்கும், எதுக்கு யூஸ்ஃபுல்லாகும் பார்த்தீங்கன்னா, இப்போ காமிக்கிறேன். இப்போ எடுத்து ஃபீல்டில் போயிட்டு என் ஆப்புக்கு மேலே ஸ்க்ரோல் பண்ணுறேன். இப்போ என்னுடைய மெடல் காமிக்க பாருங்கள், ப்ளூ பார்ட்னர் இருக்கா? ஓகேங்களா? அந்த ப்ளூ பார்ட்னரை வந்து ஸ்டேஜுக்கு மேலே லெவல் ஏற்றுறதுக்கு இந்த ஸ்டார் யூஸ் ஆகும். இவர் பெர்ஃபார்மன்ஸ் நான் தொட்டு காமிக்கிறேன். ஆன் டைம் டெலிவரி 100 இருக்குது, கம்ப்ளீட் கிக்ஸ் 100 இருக்குது, கம்ப்ளீட் ஆர்டர்ஸ் 100 இருக்குது. ஓகேங்களா? ஸ்டார் கலெக்டட்னு ஒன்று இருக்குது பாருங்க கீழே கடைசியாக 0%. இதுதான் நான் தான் 0% இருக்கேன். இது வந்து அந்த ஸ்டாரை நம்ம கலெக்ட் பண்ணுறோம், அந்த கிக்ஸ் புக் பண்ணி ஓட்டுறோம்னா அந்த ஸ்டார் வந்து ஆடாக ஆடாக என்ன ஆகும்னா நம்ம ஒவ்வொரு லெவலாக போகும். ஃபஸ்ட்டு நான் எதில் இருக்கேன் பார்த்தீங்கன்னா ப்ளூ இதில் இருக்கேன். அப்புறம் வந்து ப்ரோன்ஸ் போகலாம். நீங்கள் தொட்டு காமிக்கிறேன், மாற மாட்டேங்குது. அது ஒவ்வொரு லெவலுக்கு போகலாம். ஓகேங்களா? இப்போ ஃபஸ்ட்டு ப்ளூவில் இருக்கேன், என்னுடைய ஸ்டார் ப்ளூவில் இருக்கனால இப்படி இருக்குது. அப்புறம் ப்ரோன்ஸ் பார்த்தீங்கன்னா 25 to 40% star collect பண்ணால் நீங்கள் ப்ரோன்ஸ் போவீங்க. அப்புறம் 40 to 60 star நீங்கள் கலெக்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து சில்வருக்கு போவீங்க. 60 to 100 star collect பண்ணிங்கன்னா டைமண்ட் போவீங்க. ஓகேங்களா? இதோட பெனிஃபிட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை கொடுத்துருக்காங்க பாருங்க. இப்போ நான் பார்த்தீங்கன்னா இதை எடுத்து பார்த்தோம்னா எல்லாமே ஒரு ஸ்டார் கூட கலெக்ட் பண்ணல. அதில் எல்லாம் அதனால பார்த்தீங்கன்னா எல்லாமே இன்ட்ரு போட்டு அடிச்சிருக்காங்க, எல்லாமே மிஸ்டு அப்படின்னு போட்டிருக்காங்க. 193 ஸ்டார் நான் வந்து என்ன பண்ணிருக்கேன்னா 10 வாரத்தில் வந்து புக் பண்ணாமல் விட்டுருக்கேன். ஓகேங்களா? எதுக்கு நான் புக் பண்ணாமல் விட்டுருக்கேன் பார்த்தீங்கன்னா, நான் ஓட்டுறது உங்க எல்லாருக்கும் தெரியும், லேட் நைட் கிக்ஸ் அப்படின்னால அப்படி இருந்திருக்கு. ஓகே, இப்போ அதோட பெனிஃபிட்ஸ் பார்த்தலாம். கீழே இருக்கு பாருங்க. ப்ளூ பார்ட்னர் நான் இருக்கேன்னா எனக்கு ஒன் டே ஏழு, அதாவது இன்னைக்கு புக் பண்ணிக்கலாம், நாளைக்கும் புக் பண்ணிக்கலாம் அட்வான்ஸாக, அதனால அது கொடுத்துருக்காங்க. இதுவே ப்ரோன்ஸாக இருந்தால் 2 நாள் அட்வான்ஸாக புக் பண்ணிக்கலாம். நீங்கள் ப்ரோன்ஸ் மெடலில் இருந்தீங்கன்னா நீங்கள் 2 நாள் அட்வான்ஸாக புக் பண்ணிக்கலாம். சில்வரில் இருந்தீங்கன்னா 3 நாள் அட்வான்ஸாக புக் பண்ணிக்கலாம். அப்புறம் ப்ரியாரிட்டி சப்போர்ட் கொடுத்துருக்காங்க, மெடிக்கல் இன்சூரன்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா 4 நாள் புக் பண்ணி நீங்கள் வந்து டைமண்டாக இருந்தீங்கன்னா 4 நாள் அட்வான்ஸாக புக் பண்ணிக்கலாம் போட்டிருக்காங்க. Diamond badge and priority support கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இதுதான் வந்து இதுக்கான பெனிஃபிட்டு. ஓகேங்களா? இப்போ நம்ம புக்கிங் பார்த்தாச்சு, ஸ்டார் கலெக்டட் இதோட பெனிஃபிட் பார்த்தாச்சு. ஓகேங்களா? ஸ்டார் கிக்ஸோட இதுவும் பார்த்தாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா INCENTIVE பார்க்க போகிறோம்.
ஓகே, INCENTIVE பார்த்துடலாம். இப்போ என் ஸ்க்ரீனில் INCENTIVE இந்த மேலே இருக்குது, 150 ரூபா கொடுத்துருக்கேன் டின்னர் கிக்ஸ்க்கு. ஓகேங்களா? ஸோ மணிக்கு லேட் நைட் இது, ஆமாம் லேட் நைட்டு தான். டின்னர் வந்து இப்போ ஸ்டார்ட் ஆகிருக்கும். மணி வந்து 8:30 மணி. இந்த வீடியோ ரெடி பண்ணுற டைம் இப்போ 8:30 மணி போயிட்டுருக்கு. நான் இதை அப்லோட் பண்ணும்போது கொஞ்சம் லேட் ஆகலாம். ஓகேங்களா? நீங்கள் பார்க்குற டைம் கொஞ்சம் முன்ன பின்ன வரும். ஓகேங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா டின்னர் கிக்ஸ் இந்த இருக்கு பாருங்க. டின்னர் கிக்ஸ் 150 ரூபா தான் இன்றைக்கி போட்டிருக்காங்க. இதை தொடுறேன் பாருங்க. தொட்டுட்டிங்கன்னா நான் டின்னர் கிக்ஸ் தொட்டேன், டோட்டலாகவே எல்லா இன்சென்டிவுமே மன்னிக்கணும், டின்னர் INCENTIVE தொட்டேன், எல்லா இன்சென்டிவுமே ஓப்பன் ஆகுது. இது இன்னைக்கான டோட்டல் INCENTIVE. இன்னைக்கு வந்து நான் எதுவுமே ஓட்டலைங்க காலையிலேருந்து. என்ன INCENTIVE கொடுத்துருக்கேன் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கிக்ஸ் டார்கெட் போட்டு 5 கிக்ஸில் நான் வந்து 14 ஆர்டர் முடித்தா 160 ரூபா INCENTIVE கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி 8 இங்கே கிக்ஸ் டார்கெட் பார்த்தீங்கன்னா 8 கிக்ஸில் நான் 21 ஆர்டர் முடித்தா எனக்கு 200 ரூபா கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து 10 கிக்ஸ், மணிக்கணும் 10 கரெக்டு தான், 10 கிக்ஸில் 25 ஆர்டர் முடித்தா 250 ரூபா INCENTIVE. இந்த 250 ரூபா INCENTIVE ஃபுல்லாக நான் 10 கிக்ஸ் ஓட்டினா கிடைக்கும். இப்போ இது ஒரு இன்சென்டிவா, இதுக்கு அடுத்து ஒரு INCENTIVE இருக்கும் பாருங்க. Special Tuesday special offer late night incentive 150 ரூபா கொடுத்துருக்கான். ஓகேங்களா? இது லேட் நைட் எத்தனை மணிக்குன்னா கீழே விடுங்க, வேலிடிட்டி டூரிங் போட்டு 11 to 3:59 4 மணி வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. இதை நம்ம பார்க்க வேண்டாம், இது நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்காது, எனக்கு மட்டும் தேவைப்படும். Late night incentive, late night பெருசாக ஓட்ட மாட்டீங்களா, அதை பற்றி நம்ம சொல்ல எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டாம். இப்போ எல்லாருக்கும் கன்ஃபியூஸ் ஆகிறது அடுத்த INCENTIVE காமிக்கிறேன். டின்னர் INCENTIVE பாருங்க. டின்னர் INCENTIVE வந்து கிக்ஸ் டார்கெட்டு 2, 75 ரூபா, ஆர்டர் டார்கெட்டு 6. இதுவே பார்த்தீங்கன்னா கிக்ஸ் டார்கெட் 5, ஆர்டர் டார்கெட் பார்த்தீங்கன்னா 12, 150 ரூபா. இப்போ இது யாருக்குன்னா, இந்த டின்னர் INCENTIVE யாருக்குன்னா பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஃபுல் INCENTIVE ஓட்டுறீங்களே, நீங்கள் ஃபுல் டே INCENTIVE ஓட்டுனீங்கன்னா உங்களுக்கு வந்து அதாவது ஆர்டர் டார்கெட் வந்து 21 ஆர்டர் இல்லை 14 ஆர்டர் நீங்கள் தாண்டுறீங்க, இல்லை 25 ஆர்டர் முடிக்கிறீங்கன்னா இதில் வந்து உங்களுக்கு என்ன ஆகுனா இந்த INCENTIVE வந்து எல்லாமே டிக் ஆகும். இந்த லேட் நைட்டை விட்டுருங்க, அதை தவிர்த்து மற்றது எதெல்லாம் கிளிக் ஆகும்னா இந்த டின்னர் INCENTIVE 2 இருக்குல்ல, 75 150 இருக்குல்ல, ரெண்டுமே டிக் ஆகும். அப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே வந்து 100 ரூபா INCENTIVE இருக்குல்ல, அதுவும் டிக் ஆகும். அப்புறம் பார்த்தீங்கன்னா 325 ரூபா, மன்னிக்கணும் இது நாளைக்கு 325 ரூபா இன்னைக்கு கிடையாது, மேலே கொடுத்துருக்காங்க 100 ரூபா, அது வரைக்கும் தான் இன்னையோட டியூஸ்டேவோடது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாளையோட INCENTIVE வந்துடுது. zomato பேட்டரி INCENTIVE போட்டு வச்சிருக்காங்க, அது கிடையாது. ஓகேங்களா? இந்த மாதிரி ரெண்டு இன்னும் காலையில நான் இன்னைக்கு உள்ள INCENTIVE சொல்கிறதுனால வந்து அது காமிக்கல. ஓகேங்களா? நாளைக்கு INCENTIVE பார்த்தா ஃபுல்லாக புரியும். ஓகேங்களா? இந்த INCENTIVE மட்டும் கொஞ்சம் சின்ன பிரச்சனை. ஓகேங்களா? நான் சொன்னது வரைக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். டிக்கு அதில் விழுந்துருமா? ஓகேங்களா? இருங்க, நான் எதுவுமே ஓட்டுறதுனால எதுவுமே எனக்கு டிக்கு விழலை, காமிக்க மாட்டேங்க, அதனால என்னாலையும் எக்ஸ்பிளைன் ஃபுல்லாக பண்ண முடியல. இன்சென்டிவ்ல ஒரு சின்ன குளறுபடி தான். பட் உங்களுக்கு எந்த INCENTIVE நீங்கள் அதிகமாக வந்து ஆர்டர் டார்கெட் ரீச் பண்ணுறீங்களோ ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கோங்க. ஆர்டர் டார்கெட் வந்து நீங்கள் 14 ஆர்டர் இல்லை 21 ஆர்டர் இல்லை 25 ஆர்டர், இந்த 25 ஆர்டர் நீங்கள் முடிச்சிட்டீங்க, 10 கிக்ஸும் முடிச்சிட்டிங்கன்னா அந்த 250 ரூபா INCENTIVE தான் கிடைக்கும் உங்களுக்கு. வந்து 150 ரூபா INCENTIVE போட்டிருக்காங்க. இந்த 150 ரூபா INCENTIVE போட்டிருக்காங்கல்ல, டின்னர் INCENTIVE, இது வந்து கிடைக்காது. ஆனால் இதுலேயும் டிக் விழுந்திருக்கும், ஏன்னா இது கிடைக்காது. ஆனால் அதுதான் கிடைக்கும். இல்லை நான் டின்னர் மட்டும் ஓட்ட போகிறேன் ப்ரோ, நைட்டு மட்டும் தான் நான் ஓட்ட போகிறேன்னா நீங்கள் அப்படி ஓட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த INCENTIVE 150 INCENTIVE கிடைக்கும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணிருக்கோம் அப்படின்ட்டு கீழே வந்து கண்டிஷன் ஒன்று கொடுத்துருக்காங்க பார்த்துக்கோங்க. Not more than 1 hour denial and not more than 0 order cancellation, not more than 2 incomplete gigs, gigs வந்து இன்கம்ப்ளீட் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அது கீழே போனால் இருக்கா? ஓகே, இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அப்புறம் வந்து login for more than 2 hours 35 minutes, அதாவது 7 மணிலேருந்து ஈவினிங் 7 மணிலேருந்து 11 மணி வரைக்கும் லாகின்ல இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இருந்தால் மட்டும்தான் என்ன சொல்கிறாங்க, இந்த INCENTIVE கிடைக்கும். இந்த டைமுக்குள்ளே நீங்கள் என்ன முடிக்கணும்னா 6 ஆர்டர் முடிச்சிருந்தா 2 கிக்ஸில் 75 ரூபா இன்சென்டிவும், நீங்கள் 12 ஆர்டர் முடிச்சிங்கன்னா 150 ரூபா இன்சென்டிவும் 5 கிக்ஸ் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? நீங்கள் அந்த 5 கிக்ஸ் கம்ப்ளீட் பண்ணி முடிக்கணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், டின்னருக்கு நீங்கள் எப்படி எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, உதாரணத்துக்கு இந்த ஒன்று மட்டும் சொல்கிறேன், ஏன்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிட்டு இருக்கு. ஓகேங்களா? இந்த கிக்ஸ் இப்போ டின்னர் கிக்ஸ் மட்டும் காமிக்கிறேன். புக்கிங் போயிடுச்சு. போயிட்டு பார்த்தீங்கன்னா லஞ்ச் விட்டுடலாம், டேரெக்டாக டின்னர் போயிடலாம். டின்னர் அப்படிங்கிறது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 7 to 9 கொடுத்துருக்காங்கல்ல, இந்த நம்ம கிக்ஸை புக் பண்ணலாம். ஓகேங்களா? இதுலேயும் ஒரு வித்தியாசம் இருக்குது. 7:30 to 9 இருக்கும். இது 7:30 to 9 எதுக்குன்னு நான் சொல்கிறேன். ஒன்று இதுலேயும் 6 கிக்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஃபஸ்ட்டு புக் பண்ணி காமிக்கிறேன். நம்ம வந்து டின்னருக்கு 5 கிக்ஸ் கம்ப்ளீட் பண்ணணும். ஓகேங்களா? ஆனால் டைம் நமக்கு 4 மணி வரைக்கும் இருக்குது. நீங்கள் 11 மணிக்கெல்லாம் முடிக்கணும்னு நினச்சிங்கன்னா எத்தனை மணிக்கு புக் பண்ணணும் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு 7 to 9 புக் பண்ணலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா 9 to 10 and 10 to 11, 11 to 12, 4 gigs தான் வருது. நீங்கள் அப்படின்னு நீங்கள் என்ன பண்ணணும்னா அட்வான்ஸாக ஒரு கிக்ஸ் புக் பண்ணணும். ஈவினிங்கு எத்தனை மணிக்கு புக் பண்ணணும் பார்த்தீங்கன்னா 6 to 7 இருக்குல்ல, அதை புக் பண்ணணும். 6 to 7லேருந்து புக் பண்ணிங்கன்னா மொத்தம் 5 கிக்ஸ் வரும். பார்த்தீங்கன்னா கரெக்டாக பார்த்துக்கோங்க, 5 கிக்ஸு கீழே ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா 5 கிக்ஸு எஸ்டிமேட்டட் பே அவுட்னு போட்டுட்டு செலக்டட் கிக்ஸ் 5 கிக்ஸு 6 ஹவர்ஸு ஆனால் 665 ரூபா டு 990 ரூபா வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இது வந்து இப்படி தான் புக் பண்ணிவிட்டு கீழே புக்கிங் ஆப்ஷன் கொடுத்து க்ரீன் கலரில் புக்கிங் கொடுத்துட்டோம்னா புக்கிங் ஆயிரும், நம்ம ஓட்டிக்கலாம். இது இப்போ நான் இதை எடுத்து விட்டோம்னா நீங்கள் டின்னர் நான் ஓட்டிட்டேன் ப்ரோ, எனக்கு வந்து INCENTIVE வரலன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து 4 கிக்ஸ் தான் ஓட்டியிருப்பீங்க. அப்படி நீங்கள் நான் 7 மணில தான் எனக்கு ஓட்ட முடியும் ப்ரோ அப்படின்னா லேட் நைட்டில் ஒரு கிக்ஸ் எக்ஸ்ட்ரா நீங்கள் புக் பண்ணி ஓட்டணும். 12 to 1 ஓட்டினீங்கன்னா 5 கிக்ஸ் வந்துடும். ஏன்னா உங்களுக்கு டைம் பார்த்தீங்கன்னா 4 இந்த இருக்குல்ல 3 to 4 வரைக்கும் டைம் இருக்குது கிக்ஸ் நீங்கள் வந்து INCENTIVE ஏர்ன் பண்ண அச்சீவ் பண்ணுறதுக்கு டைம் இருக்குது. ஓகேங்களா? இதில் வந்து அவங்க கொடுத்துருக்க கண்டிஷன் வந்து நீங்கள் கரெக்டாக இருக்கணும். அந்த கண்டிஷனில் வந்து எதுவுமே வந்து மிஸ் பண்ணக்கூடாது. மிஸ் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு INCENTIVE கிடைக்கும். ஓகேங்களா? இதுதான் வந்து டீட்டெயில்ஸு. இன்னும் எக்ஸ்பிளைன் ஃபுல்லாக பண்ணணும்னு நினச்சிங்கன்னா சொல்லுங்கள். நானே கொஞ்சம் தடுமாற்றம் பண்ணிட்டேன். எதுக்குன்னா அந்த இதில் வந்து இன்னைக்கு டேட்டில் வந்து கிக்ஸ் இன்சென்டிவும் நாளைக்கு டேட்டில் உள்ள இன்சென்டிவும் கொஞ்சம் மிக்ஸ் ஆகி இருக்குதுல, அதனால காட்ட முடியல. இன்னைக்கு காலையிலே காமிச்சிருந்தா கரெக்டாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? ஸோ லேட்டாக இப்போ இந்த வீடியோ ரெடி பண்ணனால கொஞ்சம் காமிக்க முடியல. ஓகேங்களா? இதுதான் இதோட இது. இப்போ புரிஞ்சிருக்கோம் கிக்ஸ் அண்ட் வந்து இன்சென்டிவ் டீட்டெயிலும் புரிஞ்சிருக்கும். உங்கள் ஆப்பில் இன்சென்டிவ் இன்னும் காட்டலன்னா உங்களுக்கு காமிக்கும் போது இந்த இடத்துல வரும். ஓகேங்களா? நீங்கள் ரெஃபர் பண்ணாமல் ஜாயின் பண்ணிருந்தீங்கன்னா உங்களுக்கு இன்சென்டிவ் வந்து 2-3 நாளே கொடுத்துருவாங்க. ரெஃபர் பண்ணி ஜாயின் பண்ணிருந்தீங்கன்னா முதல் 21 நாளைக்கு இன்சென்டிவ் உங்கள் ஆப்பில் வந்து காமிக்காது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து காமிக்கும். ஆனால் ஒரு சிலவங்களுக்கு அது வந்து மாற்றி கொடுக்குறாங்க, சீக்கிரமாகவே கொடுத்துட்றாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஓகே நண்பா, வழக்கம் போல இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள். மீண்டும் நாளை சந்திப்போம் மற்றும் ஒரு நல்ல வீடியோவோடு. பாய்.